நடு ஓரத்தில ஒயிலாக போற பொண்ணு, நடு ஓரத்தில ஒயிலாக போற பொண்ணு, ஏ ஒயிலாக ஏ ஒயிலாக, ஏ துப்பாக்கி வெள்ளக்காரண்டி, ஏ கண்ணை போட்ட குதிரை வந்து சமமா சுடர்பா. ஏ துப்பாக்கி வெள்ளக்காரண்டி, ஏ கண்ணை போட்ட குதிரை வந்து சமமா சுடர் பாரடி. தங்கச்சி தம்பரமா தேவரலியா மண்டபமா, ஏ தங்கச்சி தம்பரமா தேவரலியா மண்டபமா, மண்டபத்து உள்ளே இருந்து தல தங்கமே மயிலாவுலாவும், மண்டபத்து உள்ளே இருந்து தல தங்கமே மயிலா உலாவும் தடிக்கு மலரங்கமே. நாகூரான கட்டி கடுகளெல்லாம் உப்பு தண்ணி, நாகூரான கட்டி கடுகளெல்லாம் உப்பு தண்ணி, கடுகளெல்லாம் உப்பு தண்ணி, உப்பு தண்ணி உள்ளே இருந்து தல தங்கமே உலகடி கோலம், உப்பு தண்ணி உள்ளே இருந்து தல தங்கமே உலகடி கோலம், உப்பு தண்ணி உள்ளே இருந்து தல தங்கமே உலகடி கோலம் எனக்கு மலரங்கமே. முப்பத்தி தொங்கையில் மூணு ரெண்டு அஞ்சு கல்லு, முப்பத்தி தொங்கையில் மூணு ரெண்டு அஞ்சு கல்லு, அதுல ஒரு பச்சை கல்லு தல தங்கமே அலமயக்கும், அதுல ஒரு பச்சை கல்லு அதுல ஒரு பச்சை கல்லு தல தங்கமே ஆலமயக்கும் தனக்கு மலரங்கமே. ஏ ஒத்திக்கு ஒத்திக்கு ஒரு மணி ஒன்ன நம்பி வந்த வண்டி, ஒத்திக்கு ஒரு மணி ஒன்ன நம்பி வந்த வண்டி, ஓரமா கொடுத்த வண்டி தல தங்கம்.
ஐயா இந்த சபையில வந்த பெரியோரே உங்கள் பாதம் போற்றி. இந்த சபையில வந்த பெரியோரே உங்கள் பாதம் போற்றி. சந்தன குந்தனம் செய்த போதிலும், ஐயா சந்தன குந்தனம் செய்த போதிலும், சந்தன குந்தனம் செய்த போதிலும் எங்களை காத்து ரசிக்கும் மோரை. சைலன்ஸ்.
இதோ சொல்லியிருந்தாங்களா அம்மா தான்.
எப்பா கண்ணாடி கொஞ்ச நேரம் அமைதியாரு.
ஆ சொல்லுங்க. அவுத்துட்டா நல்லா இருக்குதா?
கைட்டியா இங்க வா முன்னாடி.
சூப்பரா?
ம் சூப்பர் அமைதியாரு.
ஆ ஆ
சைலன்ஸ்.
என்ன சளி பிடிச்சிச்சா?
இல்லப்பா அம்மா நேரம் காத்து வந்து இப்போதான்ப்பா காத்து வரல. பேசாத, சத்தம் போடாத.
விசில் வரல.
இதெல்லாம் நியாயமா? எவனோ இந்த ஊர்ல ஏவல் விட்டான் எனக்கு. ஒரு பக்கம் இது பாரு ஏவல் எதிர்க்க மாதிரி.
விசில் வரல.
ஏன்னா எனக்கு பெரிய அண்ணன் சின்ன அண்ணன் யாருன்னா ஒரு ஆள் இருந்தா வரணும். ஒரு பேர் என்னண்ணா? ஆறுமுகம்.
வாங்க கெட்டியக்கார வாத்தியாரே வணக்கம்.
ஏ வாயை திறந்தா என்ன பண்ண போற?
கெட்டியக்கார வாத்தியாரே வணக்கம்.
வணக்கம் சாமி.
ஆ ஆஹா, ஆமாம்.
சாமி பார்த்தீங்களா? சக்கரை பந்தலில் தேன் மாறி பெய்தால் இல்ல ரொம்ப தித்திப்பா இருக்கும்.
எப்படி கசக்குமோ? சக்கை இனிக்குமா? ஏய் தருமோ சபை.
எவ்வளோ ஒரு இனிப்பு தருமோ அந்த இனிப்புக்கு இந்த சபை இப்பேர் போட்டா இல்லப்பா, நீ ஆம்பளை தான் திருற பார்த்தா அந்த மாதிரிலாம் தொடவாத, கையோட வந்துட்டு போகுது.
ஏய் யார் போட்ட? என்ன பார்த்தா போட்டாங்கிற? ஏய் ஏய் ஆமாம் ஆமாம்.
இப்பேற்பட்ட சபையில வந்துடுறேன். மணியோ பத்து பத்திரை மக்களுக்கு வருவதோ நித்திரை.
நித்திரை.
உங்க அம்மால ஏன்டா நாய் மாதிரி கத்துறான்?
யாரா உங்க அம்மாலங்கிற? யார் யாரும்
இரு இரு இரு. ஆம்பளை மாதிரி அடிக்கிறான் பாரு.
வேணாம் போ. ஏய்
அதே கவுர தூக்கு மாடி தொங்குறான். ஏன்டா
தொங்கலான்னு தான் பாக்குறேன், கழுத்து காயமாடுன்னு பாக்குறேன்.
ஆ அந்த கழுத்து காயமாயிடுமா? சாவரனுக்கு எது கழுத்து காயமான ஆகலன்னா இவ்வளோ பேர் சபையில சபை பார்த்தீங்களா?
ஏய் ஆமாம் ஆமாம்.
ஆற்ற சபை நூற்று ஒருவர், ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர், வார்த்தை சொல் பதினாயிரத்தி ஒருவர், பூத்தமலர் தந்தா திருவே தாதா கோட்டிக்கு ஒருவர், உண்டாயிலும் இரு அல்லது அரு.
நூற்று ஒருவர், ஒன்றாம் புலவர் ஒருவர், தண்டாம திருவி ஒருவர், இரு அரி.
பாண்டியன் சபையிலே அவ பொராட்டி சொன்னதை போல்,
ஏமாம். அவ புரட்டி இல்ல, அவை பிராட்டி. ஆம் போல்
அவை பொராட்டி சொன்னதை போல் அந்த தேவ உலகத்துக்கு ஒப்பான சபை தேவ உலகத்திலே தேவ சபை, தில்லையிலே கனக சபை, வடலூர்ல வல்லார் ஏத்திய அது வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்க்குறோம், இல்லை மாசத்துக்கு ஒரு வாட்டி தைப்பூசம், அது வள்ளலார் சபை.
லஜார் தேவசபை, நடின சபை, சத்தியநாட திருசபை. ஆமாம். மாதம் ஒரு முறை. ஆமாம் ஆமாம். சபை.
அதற்கு ஒப்பான சபை இதோ பெரியவர் அமர்ந்த சபை.
ஆமாம். லட்சுமி கணக்கு புரிந்த நாடக சபை.
எங்க என் பங்காளியெல்லாம் யாரும் காணோம், ஒரு மூணு பேர் தான் வாங்கிறாங்க.
வருவாங்க வருவாங்க.
அவர் என் பங்காளி பேர் கை கட்டுற பேர். இந்த கெட்டிக்காரர் பங்காளி இவங்க தான் இந்த கை கட்டுறாங்க பாரு.
ஏய்
வாத்தியார் வருஷம் வந்து பாட்டு போகிறோம். இப்போ என் பங்காளின்னு கை தூக்குனாங்கல்ல, அவன் அவங்கெல்லாம் பாறான், அவங்க அவங்க சூத்துல வாய் வச்சுன்னு படுத்துன்னு போவாங்க.
ஆமா. இன்னும் கொஞ்ச நேரம் செல்லு.
இவங்கெல்லாம் பாருங்க இந்த பங்காளி ஆயிரம் முறை என் மகனுக்கு.
உக்காந்துருக்காங்க பாரு உன் பங்காளி மூணு பேர். ஏய் ஆஹா.
ஆமாங்க. அது போல இவ்வளோ பேர் சபையில் வந்துடுறேன்.
ஏய், ஆமா, யாரு?
நான் ஆள் யாரு? ஓத்தா என் ஊரு, உங்க அம்மால என் பேரு.
ஏங்க அந்த வேலை செஞ்சதால் தான் நீங்க வந்து நிக்கிறீங்க.
ஏண்டாப்பா என்னண்ணே
ஏதோ சொன்னீங்களே இதுக்கு முன்னாடி, என்ன சொன்னீங்களே?
நான் யாரு?
யாரு?
ஓத்தா நான் யாரு?
அதாங்க, அதை செஞ்சதால் தாங்க இங்க வந்திருக்கீங்க.
நீ என்ன ஓத்தா கேட்டாரு?
நீங்க தான் ஏதோ சொல்றீங்களே.
வாங்க ஓத்தானா நிறைய பேர் கோச்சிக்கிறாங்க.
ஓஹோ, வரக்கூடாது.
கோவமே வரக்கூடாது. உன்னையே கேட்குறேன், உங்கள் அம்மா தானே கேட்குறேன், உங்கள் அப்பனுக்கு தானே வரணும் கோவம்.
ஏய், ஓ, சென்னை மொழியில பேசுறேன்.
நீ ஏன் கோவப்படுற?
ஓஹோ, இல்லைங்க,
மெட்ராஸ் போய்க்கிறியா? இல்லை சென்னை மொழின்னு பேசுறியா? மெட்ராஸ் போய்க்கிறியா?
இல்லை, நான் போனது இல்லைங்க.
மெட்ராஸில் மூணு மெட்ராஸ் தெரியுமா?
என்ன மெட்ராஸுங்க?
மூணு மெட்ராஸ்
இப்படிதான் வருங்களா?
இது உடஞ்ச கை.
ஆட்டோவில் அடிப்பட்ட கை.
ஆ மூணு மெட்ராஸ், நடு மெட்ராஸ், அடி மெட்ராஸ்.
ஏ, மோனோ மெட்ராஸ், நடு மெட்ராஸ். நீங்க எந்த மெட்ராஸ்ல இருந்தாலும், நீங்க எந்த எந்த மெட்ராஸ்ல இருந்தீங்க?
ஓ மூணு மெட்ராஸ் உடனே மூணு மெட்ராஸ் விளக்கம் கேட்டியா?
ஏ, எங்கங்க?
அது என்ன ஊருன்னு கேட்டியா?
என்ன ஊருங்க?
மொன மெட்ராஸ் எங்கே தெரியுமா இது?
எங்கங்க?
இங்கேருந்து போகும்போதே முன்னாடி தாம்பரம் மொன மெட்ராஸ்.
ஓ, தாம்பரம்.
ம் யாரும் கோத்தாலே
ஆட்டங்குவாத்தால. ஏங்க நீங்க தான் கோச்ச கூடாது நீங்க.
நீ. ஆமாம்மா சொன்ன மாதிரி நானே கோத்தான்னு சொல்லிட்டு நானே கோச்சக்கூடாது.
ஆ, என்ன என்ன?
நடு மெட்ராஸ் சொன்ன மாதிரி அது தெரியாது?
ஆ, என்னதுங்க?
சைதா பொட்டை.
சைதா பேட்டைங்க, பொட்டை கிடையாது.
ஆ பேட்டை. ஆ அது நடு மெட்ராஸ்.
ஏய், ஆமா, அடி எதுங்க?
அடி மெட்ராஸ் சொன்ன பாரு. ஆ அடி உனக்கு தெரியாது ஒன்றும்.
சொன்னாதாங்க தெரியும்.
அடி தெரியாதான் லோல் பட்டுக்கிற நீ.
என்ன என்ன அது எதுவுமே தெரியாத குத்து தான் இங்க கிடக்குறேன் நானு.
மனையாச்சு தெரியுமா?
ஏய், எங்க இருக்கீங்க?
அடி மெட்ராஸ் எங்க தெரியுமா இது? அதான் எக்மோர், எண்ணூர்.
ஓ, எக்குமோரா?
ஆ எக்குமோர் இல்லை, எக்மோர்.
ஏய், எக்மோர் என்ன ஃபேமஸுங்க?
அந்த ஊரில் என்ன ஃபேமஸ்னா பாஞ்சால குறவஞ்சி நாடகம்.
பாஞ்சால குறவஞ்சி கிடையாது.
ஆமாம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது, கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் அந்த ஊரில் பாஞ்சால குறவஞ்சி நாடகம் ஃபேமஸ்.
ஆமாம்.
இந்த வருஷம் என்னாச்சு தெரியுமா?
ஆ ஆ,
நாடகத்தை முடிச்சுட்டு வந்துட்டோம். ஒரே ஒரு பஸ்ஸுக்காரன் கூட பஸ் நிறுத்தல.
யா,
ஆட்டோக்காரருக்கு அம்மா பழி ஆகி போச்சு.
அந்த அளவுக்கு சூப்பராக ஆடுறீங்க. ஏய்,
இல்லைப்பா, நம்ம நாடகக்காரர் எத்தனை பேர்?
நாங்கள் ப இருபது பேர் இருக்கோம், பதினெட்டு பேர் குறைஞ்சபட்சம்.
நம்ம பதினெட்டு பேர் ஒரு பொதுவாக வச்சுக்கோ.
ஆமாம்
நாடகக்காரன் நைட்டில் கூத்தாடும் போது தான் இப்போ இந்த வேட்டி இந்த சட்டை.
ஆமாம்,
காலையில் பார்த்தா வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை ஒரு பச்சை துணி, இதை போட்டு நம்ம கையை காட்டுவோம்.
துண்டு. ஆமாம், வருவான்.
பெரியார் பஸ்ஸுக்காரன் வருவான். அவன் நம்ம கூத்தான்னு தெரியுமா?
தெரியாது.
நம்ம பதினெட்டு டிக்கெட்டை பார்ப்பான்.
ஏ,
டேய் பதினெட்டு பேர் இருக்கிறாங்கப்பா, பஸ்ஸு நிறைஞ்சிடா, இந்த பதினெட்டு பேரை நம்ம ஏற்றுவோம் அப்படின்னு பிறகு அடிச்சு பெரியார் பஸ்ஸுக்காரன் நிறுத்துவான்.
ஆ, நிறைஞ்சிடும், ஏற்றுவோம். ஆ,
ஆனால் நம்ம முதல்ல எது ஏற்றுவோம்?
ஏதோ பொட்டி சாமானை தான் ஏற்றுவோம்.
நம்ம ஜாமானா.
ஆமாம்.
டே டே கண்டக்டர் பார்ப்பான், இவனுங்க எங்கே குடும்பம் காலி பண்ணிட்டு வரானுங்க போலுக்கு, இவனுங்களை ஏத்தத்த இவனுங்க எங்கே குடும்பம் காலி பண்ணிட்டு வரானுங்க, இவனுங்க டிக்கெட்டு ஏத்தத்த அங்கே ஒரு பத்து டிக்கெட்டு நம்ம ஏற்றுவோம்.
ஆ, வரானுவ, வீட்டு சாமானை எடுத்துக்கிட்டு வரானுவ, இங்கே நிறுத்தக்கூடாது. ஏய், ஏற்றிட்டு போலாண்டா.
ஆமாம், அப்படி பஸ்ஸு நிறுத்தாதே போடுவாங்க.
ஏய், ஆமாம்.
அப்புறம் ஊருக்காரங்களே பார்த்து, எப்பா நீங்கள் கஷ்டப்படாதீங்க, டாடா ஏசி வச்சு அனுப்பிச்சு விட்டாங்க.
ஏய், படாதீங்க. ஆமாம்.
அதுக்கப்புறம் பாண்டிக்கு வந்தோம்.
ஏய், ஏமா சமையல்.
அதை விடுங்க. இப்போ சபையில் நான் வந்துக்கிறேன்.
ஆஹா, யாருங்க?
நான் ஆள் யாரு, நான் பேரு, என் ஊரு நான் சொல்றேன்.
ஏய், ஊரு. ஆ,
ஐயா வந்த கெட்டியக்காரங்க.
ஐயா வந்து கெட்டிக்காரங்க அரசன் வாசன் வாரம் விருத கெட்டிக்காரங்க. ஆ வந்து விருத கெட்டிக்காரங்க அரசன் வாசன் வாரம் விருத கெட்டிக்காரங்க. வந்தார் கொஞ்சம் கட்டி வாக்கால பூண்டு, அட வந்தார் கொஞ்சம் கட்டி வாக்கால பூண்டு, அட வந்தார் கொஞ்சம் கட்டி வாக்கால பூண்டு, வாக்கால பூண்டு, வாக்கால கை கொண்டு சபையில் வந்துட்டேன்.
ஆமா.
அப்பா திக்கெண்பது எட்டு, திசை எண்பது நான்கு, கோமணம் பதினாறு,
எட்டு, நான்கு, பதினாறு. கோமணம் பதினாறுங்களா? சட்டி தூணு சார் விடுங்க.
இருபத்தி ஏழு, கோணங்கள் பதினாறுனா நான்குக்கு நான்கு பேர்.
பதினாறு பேரு என்னென்ன பேருங்க?
ஒரு பக்கம் போனா கெட்டிக்காரன், தொப்ப கூத்தாடி, அகட விகட ராயல் பப்புன், செருப்பு நடிகர், ஆ ஆ சிரிப்பு நடிகர், தொப்ப கூத்தாடி.
கெட்டியக்காரன், தொப்ப கூத்தாடி, பப்பன், சிறப்பு நடிகர், சிறப்பு நடிகர். ஆஹா, தொப்ப கூத்தாடி உங்களுக்கு பொருத்தமா இருக்குங்க.
ஏன்பா ம் ஆ
என்ன என்னங்க கரெக்டா தொப்ப கூத்தாடியா? என்ன என்ன
சொல்லிட்டா விடு. ம் தொப்பை கூத்தாடினா அந்த காலத்தில் தொப்பையே இல்லைனாலும் ஒரு துணி மூட்டை கட்டின்னு வந்து தொப்பை கூத்தாடினாங்க.
ஏய், ஆமா, தொப்பிலாம் இல்லைனாலும் சுத்தி. ஆமா, என்ன என்ன ஊர் சோறு அந்த மாதிரி பண்றது, கை சோறா போடுறாங்க, முட்டை மீன் என்ன குறை?
இப்போ நம்மளே ஏற்றிக்கிறோம் தொப்பையை. ஆ ஆ அது வேற ஊரில் போகலன்னா அது வேற குறை குஞ்சு அடிச்சு குழம்பு வைக்கலங்க.
அப்புறம் ஏன் தொப்பை வராது? என்ன என்ன உங்களுக்கு குஞ்சு அடிச்சு போட்டு தாங்க உங்களுக்கு அம்மா கோழி குஞ்சு தாங்க.
டேய் கோழி.
ஏய், ஆமா, பெயர் கெட்டியக்காரன்.
அது போல நான்கு இருக்குங்க, நான்கு பேர் கெட்டிக்காரன், தொப்பை கூத்தாடி அப்படி என்று அனைத்துமான பேருக்கு தெரிஞ்ச விஷயம்.
ஆமா, என்று. ஆமா ஆமா.
எக்காரத்தை தொத்தாலும் எதிரி அம்பர்க்கூடிய மாதா பிதா குரு தெய்வம் ஆலயத்தில் போய் சாமி அது வாயை திறந்து பேசாது.
ஏய், தெய்வங்கள் சாமி பேசாதுங்க.
வாயை திறந்து பேசக்கூடிய இந்த மனித தெய்வம் உங்களை வணங்கி பிறகு நாடகம்.
ஏய், வாய் பேசக்கூடிய தெய்வம். ஆமா ஆமா. ஆஹா.
தாய்மாரே பெரியோரே வாரீர், தமிழ் மணக்கும் தெருக்கூத்தினை பாரீர், வாயார வாழ்த்துதனை கூறீர், உங்கள் வாய் நிறைய சிரிப்பொலியை தாரீர்,
தாய்மாரே பெரியோரே வாரி, தமிழ் மணக்கும் தெருக்கூத்த பாரி, வாயாரே வாழ்த்து சொல்ல கூறி, வாய் நிறையா பொன் சிரிப்பை தாரி.
வாரீர் பாரீர் கூறீர். இயல் இசையும் நாடகமும் எங்களிடம் குவிந்திருக்குமே, நல்ல ஏழு இசையின் பாவினங்கள் அமர்ந்திருக்குமே, குயில் மொழியும் மயில் நடனம் சேர்ந்திருக்குமே, குயில் மொழியும் மயில் நடனம் சேர்ந்திருக்குமே, தெருக்கூத்தினர்கள் பல கருத்துகள் அமர்ந்திருக்குமே.
தாய்மாரே பெரியோரே வாரி, தமிழ் மணக்கும் தெருக்கூத்த பாரி வாயாரே வாழ்த்துதல்ல கூறி வாய் நிறைய பொன் சிரிப்பை தாரி.
வாரீர் பாரு கூறு. தமிழர்களின் பழம்பெருமை வாழ்ந்த கலை இது.
அந்த கதை எது?
தமிழர்களின் பழம்பெருமை வாழ்ந்த கலை இது. இப்ப தடுமாறி நடுத்தலையில சேர்ந்து கிடக்குது. அமுதனும் தெருக்கூத்தை பழிக்கலாகுமா? அமுதனும் தெருக்கூத்தை பழிக்கலாகுமா? அதனை பாதுகாக்காமல் அழிக்கலாகுமா?
தாய்மாரே பெரியோரே வாரி தமிழ் மணக்கும் தெருக்கூத்த பாரி வாயாரே வாழ்த்துதல்ல கூறி வாய் நிறைய பொன் சிரிப்பை தாரி.
பாரு பாரு கூறு. இரவினிலே இலவசமாய் கதையை கேட்கலாம்.
கதையை கேட்கலாம்.
நீங்கள் யாரும் எந்த இடத்தில் வேணாலும் வந்து பார்க்கலாம். கலகல கலகல வெடி சிரித்து மகிழலாம். கலகல கலகல வெடி சிரித்து மகிழலாம். தெருக்கூத்திலகள் பல கதைகளை வகுத்து உணரலாம்.
தாய்மாரே பெரியோரே வாரி தமிழ் மணக்கும் தெருக்கூத்த பாரி ஆயாரே வாழ்த்து சொல்ல கூறி வாய் நிறைய பொன் சிரிப்பை தாரி.
பாரு பாரு நீங்க கூறு. வணக்கமுங்க வணக்கமுங்க எங்களுக்கு வாழ்த்து கூறுங்க.
கூறுங்க.
வந்த வந்து அமைதியாக கூத்த பாருங்க. மணக்கும் கோனேரி ராமசாமியில், மணக்கும் கோனேரி ராமசாமியில் பேர் பெருமை பெற்ற பாடல் தன்னை கேட்டு மகிழுங்க.
தாய்மாரே பெரியோரே வாரி தமிழ் மணக்கும் தெருக்கூத்த பாரி வாயாரே வாழ்த்து சொல்ல கூறி.
பாரு பாரு.
ஏய், ஆமாம், வண்டிப்பாளையம்.
எதிரே அங்கிருக்கூடிய பண்டிப்பாளையம் நன்னகரம். ஆமா, இந்த நன்னகரத்தில் இருக்கக்கூடிய கற்றோர் கருணையிட்டோர் நம்மளையெல்லாம் பெற்றோர் மாதா பிதா குரு தெய்வம்.
ஆஹா, குடி கரையிற்றோர். ஆமாம், பெற்றோர் தெய்வம்.
ஆலயத்தில் இருப்பது சாமி.
ஆமாம், பேசாது.
அது வாயை திறந்து பேச வாயை திறந்து பேசக்கூடிய மனித தெய்வம்.
ஆமாம், தெய்வம்.
நம்மளை பெற்ற தாய் தந்தை வீட்டில் இருந்தாலும் நமக்கு விடுகிற வரைக்கும் தாய் தந்தை ம் அப்பேற்பட்ட தாய் தந்தை வணங்கினோம்.
ஆமாம், இவர்களை ஆமாம் ஏய் வணங்கினோம்.
ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவ பொருள்.
ஏய் பொருள்.
ஆடுவோம், பாடுவோம், உங்களை இட்டுன்னு ஓடுவோம்.
ஆடுவோம், ஆ செருப்பால் அடிப்போம்.
அதுக்கு ஓம். உதவியும் வாங்குவோம், அதுக்கு ஓம்.
ஆ, அதுலேயும் ஓம் வருதுங்க. ஆமாம்.
ஓம் என்று சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானை நோண்டி ஆ தோண்டி ஆ தோண்டி அப்புறம் என்ன கீழே போட்டு
ஏய் நோண்டி தோண்டிமா தோண்டி. ம்
ஆமா, ஆமா.
அவரை வேண்டி பிறகு நாடகம். அப்பனே அப்பனே பிள்ளையார் அப்பனே, போடவா போடவா தோப்புக்கார போடவா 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 தோப்புக்கார போடவா, ஆடவா ஆடவா பாட்டு சொல்லி ஆடவா, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே வந்தனோ, வேலனுக்கு முன் பிறந்த விநாயகனே வந்தனோ, விநாயகனே வந்தனோ.
ஏய்,
ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவ பொருள் விநாயகர் பெருமான்.
விநாயக பெருமான் பொருள். ஆமா, வணங்கினோம்.
விநாயகர் பெருமானை வணங்கினோம். விநாயகர் ஆசிரியம் கொடுத்தார்.
ஆமா.
வாயை திறந்து பேசக்கூடிய கலைவாணி அவர்களையும் வணங்கினோம்.
ஏய், ஆமா. கல்விக்கு அதிகாரி.
ஆமாம், அவர்களும் வணங்கினோம்.
ஆமா ஆமா,
நான் எதிர தான் உட்காந்துருக்கேன், நீ எங்க
அவர்களும் ஆசிரியம் கொடுத்தார்கள்.
கொடுத்தார்கள்.
இருக்கிற?
ஐயா பாவாடை கவுண்டர்,
எதிர இருக்க, நீ எங்க இருக்க?
பாவாடை கவுண்டர்.
எம் பாவாடை கவுண்டர், இதே வண்டிப்பாளையம் நன்னகரத்திலே இருந்து தெய்வ திருவடி அடைந்த எம் பாவாடை கவுண்டர் ஐயா, அவர் நாடக ஆசிரியர்.
ஆமா ஆமா. ஏய், இறந்து. ஆமா ஆமா.
ஐயாவுடைய பாத்திருக்கும் இருந்து மோட்ச சாம்ராஜ்யம் அடைய வேண்டி இன்று இரவு நாடகம்.
ஏய், சொர்க்கம் சேர வேண்டும். ஆமா.
அதுவும் சாதாரண ஆள் கிடையாது.
ஏய்,
காப்பாங்கோலம் ஐயா ராயர் ஐயா நெய்வேலி பக்கம் பெரிய காப்பாங்கோலத்தை சேர்ந்த ஆ கே என் ராயர் நாடகாசிரியர் கொண்டு வந்து இன்று இரவு ஐயா அவர்கள் மோட்ச சாம்ராஜ்யம் அடைய வேண்டும் அப்படி என்று
பெரிய நெய்வேலி பக்கம் பெரிய காப்பத்தை சேர்ந்து கே என் ராயர் நாடகாசிரியர். ஏய், வேண்டும் என்று.
பெரியப்பா.
இன்னைக்கு நாடகம் வச்சுக்கிறாங்க.
ஆமா.
ஐயா அவர்கள் வருவார், நாடகம் தெரியும்.
ஏய், ஆஹா.